நிறைய பேர் அழகுக்காக பச்சை குத்திக்கிறாங்க. It looks பியூட்டிஃபுல்ங்க. நிறைய பேர் டிசைன்ஸ் எல்லாம் போட்டு அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய மூவி ஸ்டார்ஸ் பண்ணுறாங்க, ஹாலிவுட் ஸ்டார்ஸ், அவங்களெல்லாம் பார்த்து நாம காப்பி பண்ணுறோம். ஆல் that is ஓகேங்க. பட் இந்த பச்சை குத்துற ஊசி சுகாதாரமான ஊசி தானா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ Coimbatore லேயே நான் இருக்கிற ஊர் ஒரு கிட்டத்தட்ட 100 சென்டர்ஸ் இருக்குங்கிறாங்க இந்த பச்சை குத்துற ஊசிகள். இந்த பச்சை குத்துற ஊசிகள் நம்ம போனோம்னா அந்த புதிய ஊசி யூஸ் பண்ணி அதை டிஸ்கார்ட் பண்ணுறாங்களான்னு பாருங்க. வேற யாருக்காவது யூஸ் பண்ண ஊசி எடுத்து நமக்கு குத்துனாங்கன்னா அதுல இருந்து வைரஸ் கிருமிகள் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. B virus, C virus, AIDS virus, இந்த 3 வைரஸும் வரலாங்க. அடுத்த முறை பச்சை குத்தும் போது அவங்ககிட்ட செக் பண்ணிக்கோங்க, புதிய ஊசி தான் யூஸ் பண்றாங்களா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அது வந்து நம்ம வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கும். ஏன்னா ஆரம்ப காலங்களில் எந்தவித அறிகுறிகளுமே இருக்காதுங்க. ஸோ அதனால் பி வைரஸ் மஞ்சள் காமாலை, சி வைரஸ் மஞ்சள் காமாலை, அது மட்டும் இல்லாமல் எய்ட்ஸ் வைரஸ்னால வர நோய்கள் இது எல்லாமே வரலாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க.